வணக்கம் Tradersasi. வரக்கூடிய டிசம்பர் மாதத்தில் Sensex இல் என்ன வாய்ப்பு இருக்குது, நம்மளுக்கு ட்ரேடிங்க்கான வாய்ப்பு புல்லிஷாக இருக்கா, பியரிஷாக இருக்கா, என்ன ட்ரெண்டில் இருக்குது மார்க்கெட் அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து நம்ம அனலைஸ் பண்ணிடலாங்க. அப்போது நம்ம இந்த வீடியோ நீங்கள் வந்து புதுசாக வந்து பார்க்குறீங்க அப்படின்னா, நம்ம சேனலுக்கு வந்தீங்க அப்படின்னா ட்ரேடிங்கில் இந்த 5 முறைகளை மட்டும் கற்றுக்கொள்ளுங்கள் போதும்னு பாப்புலர் வீடியோவில் ஃபஸ்ட்டு வீடியோவாக இருக்குங்க. சேனலுக்கு வந்தீங்க அப்படின்னா இதான் முகப்பு பகுதி. இதில் இங்கே இருக்கிற வீடியோஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் களைச்சி போட்ட மாதிரி தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னே வந்து உங்களுக்காக நான் வந்து வரிசைப்படுத்தி வந்து கொடுத்துருக்கேன். இங்கே காணும் பதிவுகளை எப்படி வரிசைப்படுத்தி காண வேண்டும். ஆனால் அதிலலாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா முதல்ல நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்க்கணும். ஏன்னா இதை பேஸ் பண்ணி தான் இந்த சேனலில் இருக்கிற அத்தனை வீடியோஸுமே வந்து இருக்கும். அதனால் இதை பார்த்துட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா தான் அதெல்லாம் வந்து புரியும். ஸோ ஒரு ஒரு வீடியோவாக நீங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். இந்த பிகினர்ஸ் கைடில் இருக்கிற பொதுப்படையான வீடியோஸ் இந்த மாதிரி வந்து ட்ரேடிங் ஏமாற்று வேலையா அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா அதுக்கும் கான்செப்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. அப்போ கான்செப்டை தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா entry at exit எப்படி பயிற்சி செய்கிறது, பயமின்றி ட்ரேட் எடுப்பது எப்படி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பிகினர்ஸ் கைடில் இருக்கவங்க. அதை நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்துருங்க. பார்த்ததுக்கப்புறமா வந்து இன்னுமே நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா அடுத்து சின்ன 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 ஷார்ட் வீடியோஸ் இதில் வந்து இருக்கும். ஸோ இதுவும் கான்செப்ட் ஓரியன்டாக தான் இருக்கும். இதெல்லாமே வந்து பாருங்கள். தினமும் ஒரு பார்வையை தினமும் கூட நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க்கெட் கொஞ்சம் நல்லா புரிய ஆரம்பிக்குங்க. நல்லா புரிய ஆரம்பித்ததுக்கப்புறமா என்ன பண்ணணும், நிறைய பயிற்சி பண்ணணும். பயிற்சி பண்ணும்போது உங்களுக்கு நான் எப்படி உங்களுக்கு அனலைஸ் பண்ணி இதெல்லாம் வந்து சொல்கிறேனோ அதே மாதிரி உங்களாலேயும் வந்து கண்டிப்பாக வந்து பண்ண முடியும். சரி, Sensex இல் 5 மினிட்ஸில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பார்ப்போமா? Sensex 5 minutes previous டேலேருந்து நல்லா வந்து ஃபாலோ ஆகி வந்ததுங்க. மார்க்கெட்டு நல்லா கடகடகடன்னு ஃபாலோ ஆகி வந்தது. அதுக்கப்புறமா இதில் நமக்கான ட்ரேட்ஸ் வாய்ப்புகள் வந்து இல்லை. ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து கேப்லேருந்தே வந்து கீழே போயிடுச்சு ப்ரைஸ். அந்த ரேஞ்சு வரைக்கும் வந்ததுன்னா ட்ரேடுன்னு நம்ம வந்து எப்போவுமே பேசுவோங்க. அப்போ நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணணும். இந்த இடத்துக்கு வரும்போது தான் ட்ரேட் எடுக்கணும். இல்லை இந்த பாடி லெவல்லையே வந்து ட்ரேட் எடுக்க முடியும் அப்படின்னா அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய ஸ்டாப் லாஸ் வந்து பெருசாக இருக்கும், அவ்வளோதான். என்னங்க இதுக்கும் இதுக்கும் என்னங்க ஸ்டாப் லாஸ் ஆகிட போகுது, இதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னீங்கன்னா நீங்கள் ட்ரேடு தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா கான்செப்ட் எல்லாமே ஒன்று தான். இதுக்கு மேலே போய் க்ளோஸ் வச்சதுன்னா இந்த இடத்துல நீங்கள் எக்ஸிட் பண்ணி தான் ஆகணும். ஸ்டாப் லாஸ்லாம் ஃபிசிக்கலாக போடக்கூடாதுங்க, பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். நீங்கள் செல்லு எடுத்த உடனே வந்து ப்ரைஸ் இந்த மாதிரி போய் க்ளோஸ் வந்ததுன்னா எக்ஸிட் தான் பண்ணணும். அந்த பிகினர்ஸ் கைடில் இதை பற்றி எல்லாமே நான் பேசியிருப்பேன். அப்போ இங்கேருந்து வந்து ப்ரைஸு கடகடகடன்னு கீழே வந்தது. ஆனால் இந்த இடத்துலேருந்து நம்மளுக்கு அருமையான ட்ரேடிங் வாய்ப்பு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். என்ன வாய்ப்பு? தொடர்ச்சியாக வந்து ப்ரீவியஸ் ஹையை கட் பண்ணவே முடியல ப்ரைஸால். அவன் பாட்டுக்கு வந்து கீழே போயிட்டே இருந்தான். இப்போ அன்றைக்கி வந்து முடிச்சிட்டான். அடுத்த நாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து மேலே வர்ற மாதிரி வந்தான். இது வந்து நடக்கிறதுக்கான காரணம் இந்த ட்ரெண்டை வந்து பிரேக் பண்ணுது ப்ரைஸ். ட்ரெண்டை பிரேக் பண்ணோம்னா நல்லா வந்து மேலே போச்சு. நல்லா மேலே போன ப்ரைஸு ஒரே இடத்துல வந்து அப்படியே நின்று போச்சுங்க.
இந்த இடத்துக்கு மேலேயும் போக முடியாமல் இந்த இடத்துக்கு கீழேயும் வர முடியாமல் அப்படியே மார்க்கெட்டை வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ காலையிலேருந்தே ஒரு 11 மணிலேருந்தே இது வந்து நடந்துருக்குது. இது எதை காட்டுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து மார்க்கெட்டு மண்டே ஓப்பன் ஆகும்போதோ இல்லைனா கொஞ்சம் நேரத்துலையோ ஓப்பன் ஆன கொஞ்சம் நேரத்துலையோ பிரேக் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ 5 மினிட்ஸில் இந்த மாதிரி வந்து தினமும் கூட நம்ம தினம் ஒரு பார்வை அப்படிங்கிற இந்த பகுதியில் இதைத்தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டே வரோங்க. அப்போது மந்த்லிக்கு வந்து இந்த மாதம் என்ன நடக்க வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தா என்ன பண்ணணும், ஹையர் டைம் ஃப்ரேம் போய் பார்க்கணும். என்ன நடந்துகிட்டு இருக்குதுன்னு வந்து புரிஞ்சுக்கணும். என்ன ட்ரெண்டில் மார்க்கெட் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கோடெல்லாம் போடணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த கோடு தேவையானவங்க போட்டுக்கலாம். சும்மா பார்த்தாலே எனக்கு வந்து தெரியுதுங்க, என்னங்க இது பாட்டுக்கு கீழே வந்து போயிட்டு இருக்குது, இதுக்கு போய் இது கோடெல்லாம் போட்டுக்கிட்டு ட்ரெண்ட் லைனு அது இதுன்ட்டு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இது வந்து டவுன் ட்ரெண்டில் போயிட்டு இருக்குது, பர்ஃபெக்டாக தெரியுது, பார்த்தோன்னே தெரியுது. அப்போ எதை வந்து அவன் வந்து கட் பண்ணணும்? இந்த டவுன் ட்ரெண்டில் வந்துட்டு இருக்குது ஓகே, செல்லிங் வந்து எவ்வளோ தூரம் நடந்துகிட்டு இருக்குது, மேலேருந்து இந்த டவுன் ட்ரெண்ட் ஆரம்பித்ததுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக செல்லாக இருக்குது, மறுபடியும் வந்து கொஞ்சம் அதை விட அதிகமாக இருக்குது, அதை விட கொஞ்சம் அதிகமாகவே ஆயிருக்குது, அதுக்கப்புறம் கொஞ்சம் செல்லிங் வந்து கம்மியான மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா செல்லாயிருக்கு. ஸோ இவ்வளோ நாளாக வந்து பையிங் வந்து ரொம்ப கம்மியாகிட்டு இருந்தது. இந்த தடவை தான் என்ன ஆகிடுச்சு, பையிங்கும் அதிகமாக இருக்குது. ரொம்ப நாளாக வந்து செல் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்த மார்க்கெட்டு அக்டோபர் மாதம் முதல்லேருந்தே செல்லாகி வந்துட்டு இருந்த மார்க்கெட்டு நவம்பர் மாதம் ஃபுல்லாகவே செல்லாகிட்டு இருந்தது. நவம்பருடைய எண்டுக்கு வரும்போது என்ன ஆயிருக்குது, நல்ல ஒரு பையிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நல்ல சிக்னல் இருக்குது, பையர்ஸ் வந்து மார்க்கெட்டுக்குள்ளார வந்துட்டாங்க அப்படின்ட்டு. அப்போ நமக்கு எந்த லெவலை வந்து நம்ம வந்து ரொம்பவே வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம்னா இதுதான் லெவல். இந்த ட்ரெண்ட் லைன் வந்து டெலிட் பண்ணிடுறேங்க. அப்போ 1 ஹவரில் உங்களுக்கு ஒரு கிளியராக வந்து ஒரு மெசேஜ் வந்து கிடைக்கிது. என்ன மெசேஜ்? இந்த நம்ம பேட்டர்ன் நம்ம பேட்டர்னு ஒரு விஷயத்தை வந்து நம்ம திரும்ப திரும்ப பார்த்துருக்கோம். என்னது? ஒரே இடத்துல ரிஜெக்ஷன், திரும்ப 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 அதே இடத்துல வந்து ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்குது பார்த்தீங்களா? ட்ரெண்ட் ஆகுது, கீழே வந்து சப்போர்ட் எடுக்கிறது வந்து ட்ரெண்ட் ஆகுது. அதுவும் ஒரே இடத்துல கூட சில நேரங்களில் ஆகும், மேலே கீழே மேலே கீழே இப்படி இப்படி இந்த ரேஞ்சுக்குள்ளாரே போகுதுன்னு நம்ம பேசுவோம். ஆனால் நிறைய நேரங்களில் இந்த மாதிரி ட்ரெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதே லெவல்லேருந்து சப்போர்ட் எடுக்காது, எடுக்காமல் இந்த மாதிரி கீழே ஏதோ ஒரு லெவல்லேருந்து இப்படி ரிவர்சல் மட்டும் ஆகிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வந்து இந்த லோவுக்கு கீழே கண்டிப்பாக வந்து போயிடும். நான் இந்த இடத்துல நிற்கவே நிற்காது, கண்டிப்பாக கீழே போயிடும், போயிட்டு தான் மேலே வரும். ஸோ இதெல்லாம் வந்து அனுபவத்தில் தான் நீங்கள் வந்து கற்றுக்க முடியும். சார்ட்டை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தான் கற்றுக்க முடியும். இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள்லாம் நீங்கள் நிறையா வந்து தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. நிறைய தெரிஞ்சு வச்சுக்க தெரிஞ்சு வச்சுக்க தெரிஞ்சு வச்சுக்க உங்களுடைய ட்ரேடிங்கே அவ்வளோ தூரம் இம்ப்ரூவ் ஆகும். சும்மா லைன்ஸ் மட்டும் போடுறது ட்ரேடிங் கிடையாதுங்க. இந்த மாதிரி லாஜிக்லாம் புரிஞ்சுக்கிறது தான் ட்ரேடிங். யார் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கிறான்? பையர்ஸை பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்களா, செல்லர்ஸ் பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்களா? இந்த பேட்டர்னில் பார்த்தாலே தெரிஞ்சிடும். இவ்வளோ தான் செல்லிங் ப்ரெஷரே இருந்தது. அதுக்கப்புறமா அந்த ப்ரெஷர் இன்னும் கூட கொஞ்சம் கூடுது பார்த்தீங்களா? இந்த லைனை விட இந்த லைன் பெருசாக இருக்குது, அதை தான் சொல்கிறேன். செல்லர்ஸ் இவ்வளோ தூரம் மார்க்கெட்டை கான்ஃபிடண்ட்டாக கொண்டு போயிட்டாங்க கீழே. அப்புறம் பையர்ஸ் மறுபடியும் கொண்டுட்டு வந்துருக்காங்க. ஆனாலும் விட மாட்டுறாங்க. இந்த லெவலுக்கு மேலே வந்து விடுற மாதிரி ஐடியாவே இல்லை செல்லர்ஸ்க்கு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, மறுபடியும் கீழே கொண்டு போயிருக்காங்க. எவ்வளோ பெருசு? சின்ன கோடு, பெரிய கோடு, அதை விட பெரிய கோடு. இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. அப்போ கூட பையர்ஸ் வந்து திரும்பவும் அந்த மார்க்கெட்டை இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கொண்டுட்டு வந்துருக்குறாங்க. ஸோ லாஸ்ட் டைம்லாம் வந்து இந்த இடத்துக்கு வந்தோன்னே கீழே வந்துச்சு, வந்தோன்னே கீழே வந்துச்சு, வந்தோன்னே கீழே வந்துச்சு, வந்தோன்னே கீழே வந்துருச்சு. இந்த தடவை வந்தோன்னே கீழே போகல, வந்துட்டு அப்படியே நிற்கிது. தொடர்ந்து அந்த இடத்துலையே வந்து மேலே கீழே மேலே கீழே போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் பிரேக் ஆகி மேலே விடவே இல்லை அப்படின்னதுக்கப்புறம் தான் பிரேக் ஆகி கீழே வர்ற மாதிரி வந்தான். இப்போ திரும்ப வந்து மேலே போயிட்டு இருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து ஒரே இடத்துல வந்து ட்ரேட் ஆகிட்டு இங்கே எவ்வளோ பெரிய ரேஞ்ச் இருந்ததில்ல, அதே ரேஞ்சு வந்து இங்கே சின்னதாக இருக்குது பாருங்கள். அப்போ ஒரு வேளை இங்கே வந்து பிரேக் அவுட் ஆகி கீழே வந்ததுனால இப்படி வந்தான். ஒரு வேளை இங்கே பிரேக் அவுட் ஆனால் மேலே திரும்ப வந்து இதே இடத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொடர்ச்சியாக ஒரே இடத்த வந்து அடிச்சுக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? அந்த இடம் வீக் ஆகிடும். வீக் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக பிரேக் ஆகி மேலே போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். ஸோ 1 ஹவரை பொறுத்த வரைக்கும் நம்ம புல்லிஷ்னஸை எதிர்பார்க்குறோம். எவ்வளோ நாள் கழிச்சு? கிட்டத்தட்ட 1.5 மாதம் கழிச்சு. 1.5 மாதம் இல்லை, கிட்டத்தட்ட 2 மாதம் தான் சொல்லணும். ஏன்னா இந்த ரெசிஸ்டன்ஸ்லேயே தானே இருக்குது. கீழே போய் பையிங் ஆக்டிவிட்டி இருக்குது, ஆனால் ரெசிஸ்டன்ஸ்லேயே தான் நிற்கிது ப்ரைஸ். அதனால் 2 மாதமாக வந்து செல் ஆகிட்டு இருக்குது. பா பையர்ஸ்லாம் எங்கே தான்ப்பா இருக்கிறீங்க, கொஞ்சம் வாங்கலாம்பா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுற நிலமை. இப்போ நீங்கள் 4 ஹவர்ஸில் வந்து நீங்கள் வந்து இதை பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த 4 ஹவர்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த விஷயம் வந்து கிளியராக தெரியுதா? 1 ஹவரில் உங்களுக்கு ரொம்ப பெரிய ரேஞ்சு, இது ஸ்க்ரீன் ஃபுல்லாக இருந்த மாதிரி உங்களுக்கு வந்து தோணியிருக்கும். 4 ஹவர்ஸில் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இந்த இடம் வந்தால் ரிஜெக்ட் ஆகுது. இப்போ இங்கே வந்து நின்றுட்டு இருக்குது ப்ரைஸ். பிரேக் ஆச்சுன்னா மேலே போயிடும். எங்கே போகும்? அந்த எங்கே போகும் எங்கே போகுங்கிறத வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கும். ஏன் இந்த லெவலை மார்க் பண்ணுறோம் நம்ம? மேலேருந்து கீழே வந்தது ஒரு சின்ன புல் பேக் இங்கே அப்புறமா நல்லா கீழே வந்தது. இந்த லெவலில் இருக்குது பார்த்தீங்களா? அந்த லெவல்லேருந்து ஒரு புல் பேக் ஃபஸ்ட்டு இங்கே தான் வந்தது. அந்த லெவலை பிரேக் பண்ண முடியாமல் மேலே வந்தான். இப்படி வந்தான்னா என்ன அர்த்தம்? இங்கே ஃபெயில்டு லோ, ஃபெயில்டு லோலேருந்து மேலே வந்தால் என்ன ஆகும்? இப்படி போகும் அப்படின்னு நிறைய தடவை பார்த்துருக்குறோமா? இங்கே போகல, ப்ரீவியஸ் லெவலை கட் பண்ணும். இந்த ப்ரீவியஸ் லெவலுங்கிறது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான லெவல். இதை கட் பண்ணானா தான் கீழே போகும். கட் பண்ணல அப்படின்னா மறுபடியும் வந்து மேலே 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 போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். அதனால தான் நான் எப்போவுமே சொல்லுவேன், இந்த இடம் வரும்போது வரைக்குமே செல்லு தான். கீழே வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா இந்த இடம் வரைக்குமே பை தான். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தலாம், தப்பே கிடையாது. எக்ஸ்ட்ரீம் லெவலாக ட்ரை பண்ணி பார்த்தலாம்.
இங்கேருந்து மேலே போயிடுது. இதெல்லாம் எக்ஸ்ட்ரீம் லெவல் கிடையாது, இதெல்லாம் எக்ஸ்ட்ரீம் லெவல் கிடையாது, இது எக்ஸ்ட்ரீம் லெவல். ஏன்னா இங்கிருந்து தான் மேலே போச்சு. இது எக்ஸ்ட்ரீம் லெவல், இங்கிருந்து தான் கீழே வந்தது. திரும்பவும் இந்த இடத்துக்கு எப்போ வந்தாலும் செல் பண்ணலாம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த வருஷம் கண்டிப்பாக வரும். இந்த இடத்துக்கு வரும்போது கண்டிப்பாக வந்து நம்ம செல் பண்ணி தான் ட்ரை பண்ண போகிறோம். ஏன்னா அது எக்ஸ்ட்ரீம் லெவல். அதே மாதிரி தான் இந்த லெவலும் கன்ஃபார்மாக இந்த லெவலில் பிரேக் ஆச்சுன்னா மேலே தான் வரும். இந்த இடத்துலேருந்து ஒரு சின்ன ரிஜெக்ஷன் ஆச்சுன்னு நீங்கள் பார்க்க முடியும். சரிங்களா? இப்போது உங்களுக்கு இதை ஓவரால் மார்க்கெட் கண்டிஷன் வந்து என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியான பை ட்ரெண்டுக்கு அப்புறமா ஒரு நல்ல ஒரு செல் ட்ரெண்டு வந்து வந்திருக்கு. தொடர்ச்சியாக வந்து மார்க்கெட் வந்து மேலே போயிட்டே இருந்தா அந்த மாதிரி போகவே கூடாதுங்க. கரெக்ஷன் வராமல் மார்க்கெட்டு போச்சுன்னா it's not a healthy மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. ஹெல்தி மார்க்கெட்னா என்ன நடக்கணும்? கரெக்ஷன் நடக்கணும். கரெக்ஷன் மேலே போகணும், கொஞ்சம் கரெக்ஷன் ஆகணும், மேலே போகணும், கொஞ்சம் கரெக்ஷன் ஆகணும். இதே மாதிரி நடந்துட்டு எல்லாம் பை பண்ணிகிட்டே இருக்க முடியுமா? எல்லாரும் பை பண்ணிகிட்டே இருக்கலாம். அப்போது யார் தான் செல் பண்ணுறது? அப்போ எல்லாரும் செல் பண்ணிகிட்டே இருந்தோன்னா யார் தான் பை பண்ணுறது? அவ்வளோதான், அவ்வளோதான். இந்த அடிப்படையை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும். இதில் நல்லா தெரியுது பார்த்தீங்களா, கொஞ்சமாக பையிங் இன்ட்ரெஸ்ட். அங்கே செல்லிங் இன்ட்ரெஸ்ட் சொன்னால இங்கே பையிங் இன்ட்ரெஸ்ட் பாருங்கள். 1 ஹவரில் செல்லிங் இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம். இதில் பையிங் இன்ட்ரெஸ்ட் கொஞ்சமாக பையாக இருக்குதா? திரும்ப வந்து கொஞ்சம் அதிகமாகவே பையாக இருக்குதா? இங்கே அதை விட அதிகமாக பையாக இருக்குது. சின்ன கோடு, பெரிய கோடு, அதை விட பெரிய கோடு. பையர்ஸ் உள்ளே வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களால் கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியுதா? இவ்வளோதாங்க. இப்படி தான் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். கன்ஃபார்ம் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி தான் நீங்கள் ட்ரேட்ஸ் எல்லாம் வந்து எடுக்கணும். இவ்வளோ தூரம் கீழே வந்துட்டான் அப்படியே மேலே போக ஆரம்பிக்கிறான்னா அதுக்கப்புறம் செல் ட்ரேடாக எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம ட்ரெண்ட் லைன் போடலாம், நீங்கள் லைன்ஸ்லாம் போட்டு கனெக்ட் பண்ணலாம், எல்லா வேலையுமே நீங்கள் வந்து பண்ணலாம். இந்த லைன்ஸ் வந்து இப்படி போகுது, இந்த ப்ரீவியஸ் லெவலை வந்து கட் பண்ணலை, கட் பண்ணாதனால வந்துட்டு புதுசாக வந்து லோ வைக்காதனால வந்து கீழே அவன் பாட்டுக்கு வந்து போக முடியல. ஏற்கனவே கீழே அவன் பாட்டு கீழே போய்கிட்டே இருந்தான் பாருங்க, லோ வச்சுக்கிட்டே இருந்தான். ஒரு கட்டத்துக்கு மேலே லோ வைக்க முடியல, ஈக்குவலாக இருந்து மேலே வந்துருச்சு. என்ன மேலே வந்தாலும் சரி இந்த லெவலை கட் பண்ணணும். கட் பண்ணால் தான் மேலே, இல்லைன்னா திரும்ப கீழே தான். சரிங்களா? ஆனால் இந்த தடவை மேலே இங்கே வரைக்கும் வந்ததுன்னா நம்ம செல் பண்ண மாட்டோம், உஷாராயிரும். ஏன் அப்படின்னா இது வந்து இதுக்கப்புறம் வந்து செல்லாகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த இடம் வரைக்குமே கூட நம்ம ட்ரை பண்ணி பார்த்தலாம். ஆனால் இந்த இடத்துல மேலே வரும்போது ட்ரை பண்ணவே மாட்டோம். ஏன்னா இது இவ்வளோ தூரம் கீழே போயிட்டு மேலே வந்து கீழே போக முடியாமல் மேலே வந்ததுன்னா பை பண்ணி மேலே கொண்டு போயிடுவாங்க. அதனால் ரொம்ப உஷாராக இருக்கணும். சரியா? இப்போ டேயில் வந்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போமா? டேயில் தொடர்ச்சியான அப் ட்ரெண்டுக்கு அப்புறமா எங்கே இருந்து 2023லேருந்தே வந்து அவன் பாட்டுக்கு வந்து மேலே போயிட்டே இருக்கிறான். மார்ச் மாதத்துலேருந்து மேலே ஏற ஆரம்பித்தான். எந்த லெவல்லேருந்து? 57,000த்துலேருந்து ஏற ஆரம்பித்தான். எங்கே வந்து நிற்கிறான் இப்போ? 57,000த்துலேருந்து 86,000.
57, 67, 77, கிட்டத்தட்ட 87க்கே வந்துச்சு. 30,000 புள்ளி மேலே போயிருக்கிறான். சாதாரண விஷயமே கிடையாது. ஆனால் தொடர்ச்சியாக அவன் பாட்டுக்கு வந்து மேலே போயிட்டே தான் இருந்தான். இதெல்லாம் சும்மா ஒரு சின்னதாக ஒரு புல்பேக் வர்ற மாதிரி தான் கணக்கு. இதுக்கே வந்து ஆ போச்சு ஆ போச்சு, லட்சம் கோடி போச்சு, இது ஃபாரின் இன்வெஸ்டர்லாம் வந்து அவங்க பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு ஓடியே போயிட்டாங்க, இனிமேல் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆளே இல்லை இந்தியன் மார்க்கெட்டில். சரிப்பா சரிப்பா, நாங்கள் பார்த்துக்குறோம் அதெல்லாம். சரியா? இவ்வளோ 2 வருஷமாக வந்து மேலே வந்துட்டு இருந்தது, கீழே போகவே கூடாதுன்னா எப்படி? போகத்தான் செய்யும். கரெக்ஷன் வந்து வந்து தான் வந்து போகணும் மார்க்கெட். அதான் நல்லதும் கூட. சும்மா நீங்கள் இதை வேணால் இப்படி வேணால் நீங்கள் பார்க்கலாம். இப்படி ஒரு கோட்டை போட்டு இப்படி வந்து வச்சுக்கலாம். சும்மா வச்சுக்க வேண்டியதான். ஒருவேளை நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இந்த லெவலை கட் பண்ண முடியாமல் மறுபடியும் கீழே வந்ததுன்னா ப்ரைஸு இன்னொரு பாட்டம் அடிக்க வாய்ப்பு இருக்குல்ல, அதாவது இன்னொரு லோ பண்ண வாய்ப்பு இருக்குல்ல. இங்கே ஒரு லோ, இங்கே ஒரு லோ, இங்கே ஒரு லோ, திரும்ப இது கீழே வந்ததுன்னா என்ன பண்ணுவோம், இங்கே போய் இன்னொரு லோ. அப்போ நம்மளுக்கு இந்த ட்ரெண்ட் லைன் கரெக்டாக வந்து கனெக்ட் ஆகும். நம்ம இப்போ பார்க்க வேண்டியதெல்லாம் என்ன, படிக்கட்டு தான். படிக்கட்டு கட்டி கீழே வர்றானா, கீழே வந்தானா முடிஞ்சு போச்சு சோழி. கண்டிப்பாக கீழே வந்துடுவான். இன்னொரு லோ கண்டிப்பாக வைப்பான். எப்படி இங்கே வந்து புதுசு புதுசாக லோவர் லோ பண்ணிகிட்டே வரோன்னா அதே மாதிரி இந்த லோவர் லோ இந்த ட்ரெண்ட் லைனுக்கு பக்கத்தில் எங்கேயோ ஒரு இடத்துலேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு ப்ரைஸ் வந்து மேலே போக போகுது. ஆனால் இதெல்லாம் வந்து நடக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா நல்ல புல்லிஷாக மேலே போயிருது, நிறைய பையிங் இன்வால்மெண்ட் வந்து இருக்குது, அதனால் வந்து மேலே போயிடுது. சரிங்களா? சரி, ஓகே. மேலே போச்சுன்னா எங்கே வரைக்கும் போகும்? இங்கே போகணும். இதை போய் மறுபடியும் வந்து ரிஜெக்ஷன் ஆகாத வாய்ப்பு இருக்குது. இதையும் தாண்டினா இங்கே போயிடும், ப்ரீவியஸ் ஹைக்கே போயிடும். நல்ல செல் ட்ரெண்டில் வந்துட்டு இருந்த மார்க்கெட்டு இன்னும் செல் ட்ரெண்டில் தான் இருக்குது. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? வீக்லியில் உங்களுக்கு இந்த ட்ரெண்ட் லைன் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா என்ன ஆகும்? கரெக்டாக கனெக்ட் ஆகும். சரியாக வந்து உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகும். இந்த ட்ரெண்ட் லைனை போட்டிங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைன் வரைக்கும் கூட வந்துட்டு ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. மார்க்கெட்டு இப்போ தான் வந்து மேலேருந்து விழுந்துருக்கிறான். ஃபஸ்ட்டு புல் பேக் சின்னதாக இருக்குது, அடுத்த புல் பேக் சின்னதாக இருக்குது, அடுத்தது நல்லா மேலே வந்துருக்கிறான். அதுக்காக நம்பிக்கையெல்லாம் கிடையாது. நல்லா இதுக்கு மேலே போச்சுன்னா தான் அப்புறம் மறுபடியும் வந்து பிக்கப் ஆகும் மேலே போகிறதுக்கு. இது வந்து வீக்லி க்ளோஸுங்க. தொடர்ச்சியாக மேலே வருது தெரியுது உங்களுக்கு? தொடர்ச்சியாக 2023லேருந்து வந்து மேலே தான் வந்துட்டு இருக்குது மார்க்கெட். அதுக்கு முன்னாடி தான் ஒரு பெரிய செல் ஆகிற மாதிரி ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த இடத்துலேருந்தே ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பித்து அவன் பாட்டுக்கு வந்து மேலே வந்துக்கிட்டே இருக்கிறான்.
அப்போ ப்ரீவியஸ் லெவலை வந்து கட் பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து கட் பண்ணணும் அவன். இதுதான் லோ, இந்த லோக்கு வந்து கட் பண்ணணும். கட் பண்ணுற வரைக்கும் வந்து பை தான் அவன். அப்போ ஓவரால் மார்க்கெட்டில் வந்து இதுதான் வந்து நடந்துட்டு இருக்குது. இன்னும் ட்ரெண்டு வந்து செல்லில் தான் இருக்குது. பையுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஓவரால் ட்ரெண்டு சொல்கிறேன். ஏன்னா 2 மாதமாக கீழே போயிட்டு இருக்குல்ல, அந்த 2 மாதமாக கீழே போயிட்டு இருக்குது. இன்னும் மேலே வந்துருச்சுப்பா, இதுக்கப்புறம் மேலே தான்ப்பா போவோம், இன்னும் டிசம்பர் ஃபுல்லாக மேலே தான்ப்பா போவோம் அப்படின்னு சொல்ல முடியல. ஏன்? இந்த லெவலை கட் பண்ணல. கட் பண்ணானா தான் அதை வந்து சொல்லவே முடியும். இந்த லெவலை கட் பண்ணதுக்கு அப்புறம்தான் அடுத்தடுத்த புல் பேக்கில் உங்களால் வந்து பை வந்து எதிர்பார்க்க முடியும். அது வரைக்கும் வந்து பை பண்ணுறதுக்கான சூழ்நிலை வந்தால் கூட ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஹோல்டெல்லாம் பண்ணுறவங்களாம் வந்துட்டு, அதாவது ட்ரேட் எடுத்துகிட்டு ஹோல்டு பண்ண போகிறீங்க அப்படின்னா அவங்களாம் ரொம்பவே வந்து கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணணும். அன்னன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகணுன்னா ட்ரேட்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் காலங்காத்தால இதை விட்டுட்டீங்கன்னா கூட பொறுமையாக இந்த இடத்துல இந்த மாதிரி ரிவர்சல் வரும்போது நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கலாம். சரிங்களா? இந்த படிக்கட்டு மெத்தடு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஹோல்டில் விடுற மாதிரி இருந்ததுன்னா பை பண்ணி ஹோல்ட் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக தான் தெரியுது. அதனால் ஒன்ஸ் அந்த ட்ரெண்டை கன்ஃபார்ம் பண்ணணும். ஒன்ஸ் கன்ஃபார்ம் ஆகிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வந்து கன்ஃபார்ம் ஆகிடணும், மேலே தான் போகிறாங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் கால் ஆப்ஷன் எடுத்துக்கலாம், இல்லை பை பண்ணி ஹோல்ட் பண்ணலாம். பொறுமையாக அவன் பாட்டுக்கு மேலே போயிட்டே இருப்பான். கரெக்ஷன் வந்தால் கூட மேலே தான் போவான். ஏன்? Trend up trend. இங்கே கரெக்ஷன் வந்தால் கூட கீழே தான் போவான். ஏன்? Trend sell trend, trend is my ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ட்ரெண்டு எந்த பக்கம் போகுதோ அதுக்கேற்ற மாதிரி ட்ரேட்ஸை வந்து கண்ட ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம கண்டிப்பாக வந்து ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்போம். ஸோ Sensex ரொம்ப எட்ஜில் இருக்குது. இதை கட் பண்ணிச்சு அப்படின்னா மேலே இங்கே வந்துடும். இப்போ இதை நம்ம ரொம்ப எதிர்பார்க்கலாம் இந்த விஷயம் நடக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இங்கேருந்து வந்து இன்னும் மேலே போதா இல்லை ஒரு கரெக்ஷன் வந்து போதான்னு தெரியல. ஆனால் இதை கட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறையா தடவை இந்த இடத்துக்கு வந்து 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 ரிஜெக்ட் ஆயிருக்கு. அப்போ இந்த தடவை ஒரு குட்டி ரிஜெக்ஷனோட மேலே வர ஆரம்பிக்கிறான். பையர்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பாங்கன்னு நம்ப முடியும். அதனால் பிரேக் ஆகும் அப்படின்னு எக்ஸ்பெக்டேஷன். நம்ம பேட்டர்ன் பிரேக் ஆச்சுன்னா என்ன ஆகும்? நல்லா மேலே போகும். இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த இடத்துல எந்த விதமான ரிஜெக்ஷனும் வந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நடக்காமல் இன்னும் வந்து மேலே போச்சு அப்படின்னா நல்லா மேலே இந்த லெவலுக்கே வந்து போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ டிசம்பர் மாதம் கொஞ்சம் புள்ளீஷாக இருக்கும் அப்படின்னு நம்ம நிறையவே எதிர்பார்க்குறோம். நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. படிக்கட்டு மெத்தடை மட்டுமே ஃபாலோ பண்ணும், வேறு எதுவுமே வேணும். படிக்கட்டில் ஏற ஆரம்பித்தானா தாராளமாக நீங்கள் வந்து இது பண்ணிடலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சின்ன புல் பேக் இந்த மாதிரி வந்ததுன்னா தாராளமாக பை பண்ணலாம். எப்போது? இந்த லெவல்ஸை கட் பண்ணதுக்கு அப்புறமா, இந்த லெவல்ஸுக்கு மேலே சொல்கிறேன்.
சரியா? இந்த தடவை மேலே வந்ததுன்னா செல்லு கிடையாது. ஏன்னா 2-3 தடவை அது வந்து பண்ணோம், சக்ஸஸ் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் பண்ணோன்னா ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதையும் பண்ணக்கூடாது. சரி, ஓகேங்க. உங்களுக்கு Sensex வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து எந்த சார்ட்டாக இருந்தாலும் சரி, எந்த சார்ட் வேணாலும் எடுத்துக்கோங்க. ட்ரேடிங்கில் சார்ட்டுன்னு ஒரு விஷயம், ட்ரேடபிள் சார்ட்டுன்னு ஒரு விஷயத்தை எடுத்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் இப்படி தான் வந்து அனலைஸ் பண்ணணும். ஒரு சாட்டர்டே சண்டே அன்னைக்கு வந்து பொறுமையாக, அதை சண்டே ஈவினிங்கு மேலே பொறுமையாக உட்காந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட போதும். ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது இது நீங்கள் பார்க்குறது, நல்லா கற்றுக்கிட்டிங்கன்னா. சரியா? வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.